அற்புதமான கூட்டம். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன். அவர் இதுவரைக்கும் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. சில மாவட்ட செயலாளர்லாம் ஏதாவது மே மேடையில் இம்சையை கொடுத்தாங்கன்னா, சீக்கிரம் மேடை லியோனி வந்திருக்காரு, சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு மிரட்டுவாங்க, சத்தம் போடுவாங்க. ஆனா என்ன பஞ்சாயத்து நடந்தாலும், தம்பி கொஞ்சம் ஓரத்தில் போய்க்கா, கொஞ்சம் அப்புறம் ஏய் லியோனி என்ன பேசணும்டா, பெண்கள்லாம் களையிற மாதிரி தெரியுதுடா, பணி அடிக்குதுடா ஐயா அப்படின்னு தொண்டர்களை எப்பொழுதும் பாசத்தோடே வைத்திருக்கக்கூடிய தொண்டர்களின் பாதுகாவலர் என் அருமை தம்பி மாவட்ட கழகத்தின் செயலாளர் செல்லப்பாண்டியன். பேர் அவங்க வீட்டில் ஏன் செல்லப்பாண்டியன் வச்சாங்களோ, தொண்டர்கள் அனைவரும் செல்லமாக அவரை தலைவர் என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு தொண்டர்களை அரவணைத்து செல்கின்ற அருமையான கே கே செல்லப்பாண்டியன் அவரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே சட்டமன்றத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று அவர் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக, ஏன் கூட அவர் சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னு நான் தலைவர்கிட்ட கேட்டிருக்கேன். நானும் சீட்டு கேட்டிருக்கேன், கொடுப்பாரா என்னன்னு தெரில. கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் சாக வரைக்கும் திமுகவுக்காக லியோனி பேசிக் கொண்டிருப்பானே ஒழிய ஒரு பதவிக்காக கட்சிக்கு வந்தவர்கள் நாங்கள் அல்ல. இந்த அருமையான மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பாரதிதாசனுக்கு பிறகு திராவிட கருத்துக்களை தனது எளிமையான கவிதைகளால் எழுதிய புரட்சி கவி பாரதிதாசன் புதுக்கோட்டையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது எங்கள் அருமை அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள்தான். அதனால் அந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தின் செயலாளர் சந்திரன், கே ஆர் என் போஸ், என் அருமை சகோதரர் சந்திரசேகர், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிட்டேன். இந்த நோட்டீஸில் இருக்க பேர்களை பூரா வாசித்தா ரவ்வு பகலாகி ராவணன் கதையாகி போயினேன். ஏற்கனவே நம்ம சகோதரிகள்லாம் எப்போ முடிப்பானோ இந்த ஆள் டிவியிலே ஒன்றரை மணி நேரம் பேசுவானே, இந்த ஆள் எப்பக்கா முடிப்பான், நம்ம எந்திரிச்சு போகிறது அப்படின்னு பரிதாபமாக பார்க்குறாங்க. அப்பையும் ஒரு நாலு சேரில் ஒரு அஞ்சாறு பெண்கள் எந்திரிச்சு போனாங்க. அதில் ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிட்டு போகுது, அவசரமாக இருக்குப்பா போயிட்டு வரட்டா. உண்மையிலே இந்த மலக்குடி பட்டிக்கு நான் ஏற்கனவே பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கேன். அந்த பட்டிமன்றத்தில் வந்தப்ப நடந்த ஒரு சம்பவம் இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். என்ன தலைப்பு கொடுத்துருந்தாங்கன்னா, குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது தாயா தாரமான்னு தலைப்பு. நான் வந்து எதுக்கு தீர்ப்பு சொல்லிட்டேன்னா, தாய் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்ம கூட இருப்பாங்க, தாரம் தான் சாக வரைக்கும் நம்ம கூட இருக்கும். அதனால தாரம் தான் ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு காரணம்னு சொன்னேன். ஒரு பாட்டி எந்திரிச்சு என்னை திட்டி தீர்த்துச்சு பாரு, நன்றி கெட்ட பையா, ஆ பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி இவரை மேடையில் பேச வைப்பாங்களாம். பொண்டாட்டிக்கு தேர்வு சொல்லிட்டு போறேன், பயந்த பய பொண்டாட்டிக்கு பயந்துருப்பான் போலன்னு திட்டிட்டு போச்சு பாருங்க. வாழ்க்கையில அப்படி ஒரு ரசிகரை நான் மலைக்குடிப்பட்டியில தான் சந்திச்சேன். காரணம், நடுவர் தீர்ப்பையே எதிர்த்து அந்த இடத்திலே என் முன்னாடியே பேசுற ஆற்றல் மிக்க துணிச்சல் உள்ள ஒரு பெண் இந்த மலைக்குடிப்பட்டியில தான் நான் முத முதல்ல சந்திச்சேன். அதனாலதான் இங்க இருக்கிற நம்ம சகோதரிகள்லாம் அவ்வளவு சந்தோஷமா இங்க இருந்து பாக்குறாங்க. ஏன் கை தட்ட மாட்டேங்கிறீங்கன்னா, இந்த பணிக்கு அதிகம் ரெண்டு பேரும் இந்த ரெண்டு கையும் கமுக்கூட்டில் இப்படியே அம் அனவா வச்சு கன கன கனன்னு சால்வையை வேற போத்திக்கிட்டு உட்காந்துருக்கிய. இந்த நேரத்துல இந்த முகரைகளுக்கு கையை வேற எடுத்து தட்டணுமாக்க, பேசிட்டு போயா அப்பத்தான் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. அதனால இந்த அருமையான மலைக்குடி பட்டியல் இவ்வளவு அற்புதமான ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம். இந்த விராலிமலை தொகுதியில் இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அருமை தம்பி விஜயபாஸ்கர் ஒரு நல்ல டாக்டர். அதனால நீங்க அவருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னா, இனிமே நல்ல டாக்டரா இருந்து ஊசி போட்டு மாத்திரையை கொடுத்துக்கிட்டு இலுப்பூர்ல வேலையை பாரு தம்பி. சட்டமன்றத்திற்கு எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தொண்டன் இந்த விராலிமலையில வெற்றி பெறுவான் என்று சொல்லி விஜயபாஸ்கரை ஏன் இந்த நேரத்தில் நான் சொல்றேன்னா, எதுல வந்து ஊழல் பண்ண கூடாதோ அதுல பண்ணாரியா. எது? குழந்தைகளுக்கு கொடுக்கிற மருந்து, மாத்திரை, மூஞ்சில கட்டுற முகமூடி, ரோட்ல தெளிக்கிற அந்த அது என்ன பிளீச்சிங் பவுடரு, கொரோனா காலத்தில் கொடுக்கப்பட்ட மருந்திலே ஊழல் செய்வது எதுக்கு சமம்னா, சாமி சிலையை திருடுவதும் மருத்துவத்தில் ஊழல் செய்வதும் ஒன்றுதான். ஒரு சாமி சிலையை திருடும் போது அந்த சாமி என்ன நினைக்க, என்கிட்ட தானடா இவ்வளவு நேரம் கும்பிட்ட, என்னையவே திருடிட்டு போறியடான்னு சாமி சிலையை தூக்கி சாக்குல வைக்கும் பொழுது அது எப்படி மனசாட்சி இல்லாத செயலோ, அப்படிப்பட்ட மருத்துவத்துறையிலே ஊழல் செய்த விஜயபாஸ்கரை வீட்டுக்கு அனுப்பும் கூட்டம் தான் இந்த மலைக்குடியில் பட்டியை பட்டியில் கூடியிருக்கும் இந்த லட்சக்கணக்கான மக்களுடைய கூட்டம். எங்களுடைய தமிழ் திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் பெண்களுக்காகவே திட்டத்தை தீட்டியவர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் இதுவரைக்கும் நான் இந்த கூட்டத்தில் உட்கார்ந்து பார்க்கிறேன், கல்யாணம் முடிச்ச ஆம்பளைய முடிக்காத ஆம்பளைய யாராவது வித்தியாசம் தெரியுதா ஐயா? ஒண்ணு தெரியுதா? எல்லாம் ஒரே மாதிரி தான் உட்காந்துருக்கேன்.
முடிச்சவனும் அப்படித்தான் இருக்கான், முடிக்காதவனும் அப்படித்தான் இருக்கான், மனைவியை பறி கொடுத்து அந்த அம்மா இறந்து போனவனும் அப்படியே தான் இருக்கான். ஆனா பெண்களுக்கு கல்யாணம் முடிச்சவங்களா முடிக்காதவங்களாங்கிற அவங்க முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இங்கே ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க, இந்த கோட்டுக்கு நடுவில் ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க. நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், எதுக்குக்கா அந்த கோட்டுக்கு நடுவில் பொட்டு? எல்லாம் வைக்கிறாளுங்க, அதனால தான் நாங்கள் வைக்கிறோம். இது என்ன காரணம் கேட்டுக்கிட்டா சாமி வைக்க முடியும் அப்படின்னு. இன்னொரு அக்காவை கேட்டேன், எதுக்குக்கா பொட்டு பெருசு பெருசாக வைக்கிறேன்? இதையும் வைக்கிறேன்னா ஒரு அஞ்சு வயசு சைக்கிள் எடுத்துக்கிட்டு பின்னாடியே வாரானப்பா, அவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அந்த பொட்டை பெருசு பெருசாக வைக்கிறேன். கல்யாணம் முடித்த அந்த பொட்டை கூட பெண்கள் தான் பாதுகாத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி கல்யாணம் முடித்த பிறகு குழந்தை பெறக்கூடிய அந்த பொறுப்பும் பெண்கள்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கு. ஆம்பளைய மட்டும் மாசமா இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் வருதுன்னு வச்சுக்கிறீங்க. எவனாவது ஒரு மூணு மாசம் வச்சிருப்பானா வகுத்துல, அஞ்சாவது மாசமே டாக்டர் இதை அறுத்து பிடிப்பா, நம்மளால் இதை தூக்கிட்டுலாம் தெரிய முடியாது, பிறண்டு படுக்க முடியல, ஒன்றும் திங்க முடியல, கறி தின்னா உள்ள இருக்க பிள்ளைக்கு சேராதுங்கிறேன், இதை நான் பெத்தா என்ன பெக்காட்டி என்னான்றான். ஆனால் ஒரு தாய், ஒரு பெண் தான் பொறுமையாக பத்து மாதம் தன்னுடைய குழந்தையை சுமந்து அதை பெறக்கூடிய பொறுமை என்னுடைய தாய்மார்களுக்கு தான் உண்டு. அப்படி ஒரு பெத்ததுனாலதான் லியோன் இந்த மலக்குடிப்பட்டியில இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி என் தாய் பெத்ததுனாலதான் பேசிட்டு இருக்கேன். கழுத்துல போட்டிருக்க தாலி ஆம்பளைகளுக்கு கட்டுற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்திருந்தா ஒருத்தர் கழுத்துலயாவது அரை கிராம் நின்று இருக்கும்னு நினைக்கிறீங்க? அஞ்சு கிராம் இருந்தாலே கட்டிங்க போட்டிருப்பேன். மாப்பிள்ளை இதுக்கு எவ்வளவு கிடைக்கும்? புல்லு கிடைக்குமா? இல்லடா ஆப்பு தான், எவ்வளோ குடப்பா அப்படின்னு தாலியை மஞ்ச கயிறை வச்சிருப்பான், அதையும் பிச்சு போட்டுருவான் போதையில. ஆனால் என்னுடைய சகோதரிகள் தான் எதை கொடுத்தாலும் பத்திரமாக வைத்திருப்பார்கள் என்பதால் தான் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உரிமை தொகையை ஆண்களுக்கு தராமல் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையை கொடுத்த இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இன்னைக்கு அது மட்டும் இல்லை, எங்கேயாவது பொண்ணு பார்க்கறதுக்கு தான் ஆம்பளை போறானே ஒழிய எங்கேயாவது பொண்ணு ஆம்பளைய பார்க்க வந்திருக்கா? நான் அந்த மாப்பிள்ளைய பார்க்க போலாம்ட்டு வந்திருக்காங்க பொண்ணு வீட்டில். முதல்ல இவர் தான் போவார். ஏன் இது வரைக்கும் இதை ஏன் இன்னும் மாத்தாம இருக்கான்னா, அந்த பொண்ணு பார்க்க வர்ற இடத்துல அந்த ஆம்பளைய நடிக்கிற நடிப்பை பார்க்கணுங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துருப்பாயா. இந்த யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்லுவான், வணக்கங்க, வாங்க வாங்க, காஃபி டீ சாப்பிடுங்க. காஃபி டீல நமக்கு பழக்கமே இல்லைங்க. மிக்சர் சாப்பிடுங்க பிரதர், மிக்சரா it's okay அப்படின்னு ரெண்டு ஓம பொடியை மட்டும் எடுத்து தின்பான். அதே ஆளை ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கடையில பாருங்க, மிச்சரை மாடு வைக்க புழு தின்ன மாதிரி தின்பான். ஆனா பொண்ணு பார்க்கிற இடத்துல ஒண்ணுமே திங்க தெரியாத மாதிரி நடிப்பான். காபி டீ, ஆ காபி டீலாம் பழக்கமே, குவாட்டரை ராங்க அடிக்கிற நாய் பொண்ணு வீட்டுல காப்பி டீலாம் பழக்கம் இல்லைம்பான ஐயா. ஆனா இப்படி நடிச்சு பொண்ணு பார்ப்பாங்க. எங்கேயாவது ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க இது வரைக்கும் வந்திருக்கா? அப்பயும் என்ன சொல்லுவாங்கன்னா, மாப்பிள்ளை வீடு பார்க்க போறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, ஒரு பொண்ணு போய் தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுத்ததாக இது வரைக்கும் சரித்திரம் இல்லை. பிறக்கிறதுக்காக பெண்களுக்கு உரிமை இருக்கா? அன்னைக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா எவ்வளவு சந்தோஷப்படுறேன். ஆனா ஒரு கோழி குஞ்சோ அல்லது ஒரு கண்ணுக்குட்டியோ பிறக்கிறப்ப ஆம்பளை கண்ணுக்குட்டி பிறந்தா அந்த மாட்டை திட்டி தீர்க்கிறான். ஆம்பளை கண்ணுக்குட்டி பிறந்த அந்த மாட்டை உனக்கு கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்கா? போன தடவையும் ஆம்பளை கண்ணுக்குட்டி, இந்த தடவையும் ஆம்பளை கண்ணுக்குட்டி, இந்த மாட்டை வாங்காதடான்னு சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறான்னு மாட்டை திட்டுறான். மாடு ஆம்பளை கண்ணுக்குட்டி பெற்றதுக்கு மாடா காரணம், அதை திட்டுறான். அதே மாடு பொம்பளை கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா தெய்வமே, ஐயோ பொம்பளை கண்ணுக்குட்டி போன தடவையும் போட்டுச்சு, இந்த தடவையும் ராசியான மாடுன்னு அதை ஐம்பது தடவை தொட்டு கும்பிடுறேன். ஒரு கோழியை அடை வைக்கிறான். அந்த கோழி பத்து முட்டையில பத்து சேவல் குஞ்சா இருந்தா இந்த கோழியை கழுத்தை திருகி போடணும், பத்து சேவல் குஞ்சு. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கான்னு கோழியை திட்டுறான். ஆனா மனுஷன் புள்ள பக்கிறப்ப ஆம்பளை புள்ள பிறந்தா ஆசுபத்திரியே சந்தோஷப்படுத்தியா? அந்த ஆம்பளை புள்ள பிறந்த டாக்டர் தெய்வமே, முதல் பிரசவம் ஆம்பளை புள்ள, அந்த முருகன் கண்ணை திறந்துட்டாருங்க. முருகனுக்கு அவன் பிறந்ததுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? முருகனையெல்லாம் பாராட்டுவாங்க. பொம்பளை புள்ள பிறந்துட்டா டாக்டரை திட்டுறான், உன்னையாலதாயா எனக்கு பொம்பளை புள்ள பிறந்துச்சு அப்படின்னு. டாக்டர் ஏன்டா நீ அநியாயம் பண்ணி பெத்துப்புட்டு என்னைய போய் திட்டுற அப்படின்னு அப்பயும் சொல்றேன். இந்த ஆஸ்பத்திரியில சேர்த்தாலே பொம்பளை புள்ள தான் பிறக்கும்னு சொன்னாங்க, தெரியாம கொண்டு வந்து சேர்த்துட்டேன். ஆஸ்பத்திரியா காரணம்? ஒரு பெண் குழந்தை பிறப்பதற்கு மாட்டுக்கு உரிமை இருக்கு, கோழிக்கு உரிமை. கோழி பிறந்தா சந்தோஷப்படுறான், மாடு பசுமாடா பிறந்தா சந்தோஷப்படுறான். ஆனால் ஒரு பெண் குழந்தை இரண்டாவது பெண் குழந்தையாக பிறந்தால் குடும்பமே வேதனைப்படுது. ஆனால் இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் முதலமைச்சருடைய ஆட்சியில ஒரு பெண் குழந்தை பிறந்தால் என் வீட்டுல மகாலட்சுமி பிறந்துருச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன காரணம்? ஒரு பெண் குழந்தை பிறந்ததிலிருந்து அதற்கு எல்லா விதமான வசதிகளையும் கொடுத்து அவளை கல்வியில் உயர்வு செய்த ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. ஒரு பொம்பளை புள்ள பிறந்து அது ஸ்கூலுக்கு போறப்ப பாருங்க, இந்த காலையில சாப்பாடு, சே நான்லாம் காலையில சாப்பிடாம பள்ளிக்கூடத்துல போய் எத்தனை தடவை மயக்கம் போட்டு விழுந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம தமிழகத்தின் முதலமைச்சர் ஒரு ஸ்கூல்ல அசம்பிளிக்கு போயிருக்காரு. அசம்பிளி தொடங்குது. முதல் தமிழ் தாய் வாழ்த்து, நேராரும் கடலொடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் அப்படின்னு பாடிக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். தலைவர் பார்க்கிறாரு, யார் அந்த பையனை எங்கேயோ தூக்கிட்டு போறாங்க. பார்த்துட்டு முடிஞ்சோன்னா ஹெட்மாஸ்டரை கேட்கிறாரு, யாரோ அங்க கூட்டமா போனாங்களே. இல்லை, வெயில் நேரத்தில் ரெண்டு பையன் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கய்யா, அதான் முகத்துல தண்ணியை தெளிச்சு சரியா போச்சு, அவன் இப்போ ஸ்கூ கிளாஸுக்கு போயிட்டான். தலைவர் அந்த பையனை வர சொல்லுங்கன்னார். வர சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்கிறாரு, காலையில எங்க அம்மா பூ விற்கிதுங்க மார்க்கெட்ல, சில சமயம் சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க, சில சமயம் சாப்பிட முடியாது, இன்னைக்கு சாப்பிடாம வந்துட்டேயா. இதை கேட்டுவிட்டு அந்த முதலமைச்சர் இரவு முழுவதும் தூங்காமல் அடுத்து ஒரு வாரத்தில் அறிவிக்கிறார், நாளை முதல் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துவேன்னு. இன்னைக்கு இருபது லட்சம் மாணவர்கள் காலையிலே உணவை சாப்பிடுகிறார்கள் என்றால் இப்படிப்பட்ட திட்டத்தை தீட்டியவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எல்லா கூட்டத்திலையும் போய் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கிறேன், இருநூறு தொகுதியில அதிமுக ஜெயிங்க. அட வெக்கம் கெட்ட பழனிசாமி பத்து தடவை தோத்து புட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் அவர்கள கத்துறாருனாலே அங்க மேட்ரு தீந்துருச்சுன்னு அர்த்தம். எங்க சத்தம் அதிகமா இருக்கோ அங்க ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். இதைத்தான் எம்டி வெசல்ஸ் மேக் மச் நாய்ஸ்ம்பான். காலி பாத்திரங்கள் தான் அதிகமாக சத்தத்தை எழுப்பும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இடி இடிக்குது, பயங்கர சத்தம் கேட்கும். அந்த இடினால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கடல்ல அலை சத்தம் கேட்கும், அந்த அலை வந்து கடலுக்கு வந்துட்டு திருப்பி போகும், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சூரியன் உதிக்கும் போது எங்கேயாவது சத்தம் கேட்டிருக்கா? சூரியன் உதிப்பது எப்படி அமைதியாக உதிக்கிறதோ அதுபோல ஐந்து ஆண்டுகளும் மிக சிறப்பாக அமைதியாக எல்லா திட்டங்களையும் கொடுத்த ஒரு முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். யா அமைதியாக சூரியன் உதிப்பது போல். இன்னொன்னு, இன்னைக்கு அமித்ஷாவுக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்காரு யாரு? நம்ம எடப்பாடி பழனிசாமி. பழனிசாமி ஐயா கம் here, S தும், எஸ் தும் बोलता है, I am Palaniswami. What Palaniswami you are doing? Nothing, it is uh, come.
அமித்ஷா சொல்றாரு, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை அமைக்கும்னு. இவர் வந்து அதிமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். இதுவரைக்கும் அவருக்கு தைரியம் இருந்துச்சா? அமித்ஷா அவர்கள் சொல்வது போல் அல்ல, அவர் சொல்வது தவறு, எங்க அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் சொல்ல தன் துணி துணிச்சல் இருக்கா? ஆனால் எங்கள் தலைவர் எப்பொழுதும் மத்திய அரசுக்கு திமுக அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், எங்களை யாரும் அடிமைப்படுத்த முடியாது, எங்களுக்கு நிதியே கொடுக்காவிட்டாலும் தமிழகத்தை வெற்றி பாதையில் நான் நடத்தி செல்வேன் சொன்ன தலைவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் வந்து எப்படி சொல்றதுக்கெல்லாம் சரிங்கிறானோ அது ரொம்ப ஆபத்தான ஆளு. இப்படி ஒரு மனைவி இருந்தா யாராவது குடும்பம் நடத்துவீங்களா ஐயா? இப்ப நான் சொல்றேன், இப்படி ஒரு மனைவி சொல்றதெல்லாம் கேட்குது, வாடி வர்றேங்க, போடி போறேங்க, உக்காருடி உக்காடுறேங்க, சோறாக்குடி ஆக்குறேங்க, குழம்பு வைடி வைக்கிறேங்க, அதில் அப்படியே எலி மருந்தை ஊத்துடி ஊத்துறேங்க, அப்படியே எடுத்து வைடி வைக்கிறேங்க, சாப்பிட போறேன்டி சாப்பிடுங்க, செத்துரு வண்டி சாயுங்க. இப்படி ஒரு பொம்பளை இருந்தா அது குடும்பமா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி Modi அமித்ஷாவுக்கு ஜால்ரா வாசித்துக் கொண்டு இந்த தமிழகத்தையும் அதிமுகவையும் அடகு வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நே முந்தா நாள் நமது சென்னையிலே இருபது லட்சம் மாணவர்களுக்கு அப்டேட்டாக இருக்கக்கூடிய மடிக்கணினிகளை வழங்கி அந்த மாணவிகள் எல்லாம் தெய்வமே, இனிமே நாங்க காலேஜில் படிக்கும் பொழுது உலக மக்களோடு தொடர்பு கொண்டு எங்களுடைய அறிவை விரிவு செய்வோம் சொல்லி இருபது லட்சம் லேப்டாப்பை மாணவர்களுக்கு கொடுத்த தலைவர். அது மட்டும் இல்ல, ரிட்டையர் ஆகி நான் வாத்தியார்கள்லாம் ரிட்டையர் ஆகி அந்த பென்ஷன் இல்லாத நேரத்தில் வாத்தியார்கள் அப்படியே இருப்பாங்க. வீட்டில் எல்லா வேலையும் அந்த ரிட்டையர் ஆன தாத்தா தான் செய்வார். இங்கே வா, போய் காய் வாங்கிட்டு வா. ஆ வாங்கிட்டு வரேன், உட்காரு. ஏன்டா அப்படி ரிட்டையர் ஆன பிறகு இப்படி வேதனைப்படுத்துறீங்க? அவர் வாத்தியாராக இருந்திருப்பார். காய் வாங்க வர்றப்ப அந்த காய் கடைக்காரன் கேட்குறான், வாத்தியார் ஐயா பெரிய வாத்தியாராக இருந்து எங்களையெல்லாம் அடிச்சிங்க, இப்போ காய் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாப்பா, காய் தான் வாங்க சொல்கிறாங்க, பிள்ளைகளையெல்லாம் இப்போ பள்ளிக்கூடத்தில் போய் விட சொல்கிறாங்க, ஆயா வேலை பார்க்குறேன். ஆயா வேலையா? ஆயா வேலைன்னு ஏன் தெரியுமா ஆயாவுக்கு ஆயான்னு வேலை வச்சாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு ஆய் முதல் கொண்டு கழுவணும், அதனால தான் அதுக்கு பேர் ஆயா வேலை. இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வீட்டில் அஞ்சு பைசா கேட்டால் கூட என் மகனுடைய கையேந்தனா. அவ்வளோ பெரிய வாத்தியாராக இருந்தேன், தாசில்தாராக இருந்தேன். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நிறுத்தி வைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை அறிவித்த தலைவர். ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஓய்வூதியம் என்ன கொடுக்கல, கொடுத்தாச்சு மாப்பிள்ள. மடிக்கணினிகளை என்ன கொடுக்கல, கொடுத்தாச்சு மாப்பிள்ள.
விவசாயிகளுக்கு இலவச கரண்ட் கொடுக்கல, ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு கொடுத்த ஒரே ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. இப்படிலாம் சாதனைகள் புரிந்த ஒரு அற்புதமான ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு நம்ம சகோதரிகள் அவங்க வந்து வாழ்க்கையில அவங்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் வந்து நல்லது கெட்டது எல்லாம் இருக்கும். ஆனா அவங்க எதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க? ஒரு பெண் அழகா இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனாலதான் ஒரு பெண்ணை பற்றி அழகான பாடல்கள்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஒரு பெண் வந்து திருமணம் முடிச்சா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. கழுத்துல நிறைய நகை போட்டிருந்தா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் ஒரு பெண்ணினுடைய அழகும் அவள் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய நகையும் அவளுக்கு நிரந்தரமாக இருப்பதில்லை. ஆனால் அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படுகின்ற கல்வியை யாராலும் அந்த பெண்ணிடமிருந்து திருட முடியாது. நகையை கூட யாராவது அத்துட்டு போயிடலாம். அந்த பெண்ணுடைய அழகு கூட வயதான பிறகு அவளுக்கு அழிந்து போகும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுக்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் அது அவருக்கு பயன்படும். காரணம், இந்த லியோனிக்கு ஒரு பத்து பவுன் தங்க செயின் எங்க அப்பா கொடுத்திருந்தா கூட அதை நான் வித்து வேற ஏதாவது செஞ்சிருப்பேன். எங்க அப்பா வந்து எனக்கு ஒரு பெரிய சொத்து எழுதி வச்சிருந்தா கூட அதுல நான் குடியிருக்கலாம், யாருக்கும் தெரியாது. ஆனால் என் தந்தை என்னை ஆசிரியருக்கு படிக்க வைத்து என்னுடைய திறமைகளை அங்கீகரித்ததால் தான் என்னுடைய பத்து பவுன் எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை, எங்க அப்பா எழுதி கொடுத்த வீடு எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. எனக்கு கொடுத்த கல்விதான் இந்த மலைக்குடிப்பட்டியில் இத்தனை ஆயிரம் மக்கள் முன்னால் என்னை பேச வைத்திருக்கிறது. அப்படி ஒரு பெண்ணுக்கு கல்வி என்ற ஆயுதத்தை கொடுத்து அந்த பெண்ணை இந்த உலகத்திலே மிகச்சிறந்த பெண்ணாக வளர விட்டவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அன்றைக்கு அந்த ரெண்டு லட்சம் மடிக்கணினிகள் கொடுக்கப்பட்ட அந்த விழாவில ஒரு எஸ்பியா இருக்கிற இன்பான்னு ஒரு அம்மா, இன்னைக்கு அவங்க வந்து பெண் எஸ்பியா இருக்கிறாங்க. அவங்க வந்து பேசும்போது சொல்றாங்க, எங்க அம்மா பீடி சுத்துற தொழில் பார்க்கறாங்க, எங்க அப்பா கட்டட வேலை செய்யறவரு, ரெண்டு பேருக்கும் கூலி கிடைச்சாதான் நாங்க எங்க வீட்டுல சாப்பாடு. சில சமயம் ரெண்டு பேருக்குமே வேலை இல்லாம போயிடும், அந்த நேரத்துல நாங்க பட்னியா தான் கிடப்போம். அப்படி இருந்த நேரத்துல எப்படியோ நான் பிளஸ் டூ படிச்சு, அந்த பிளஸ் டூல இருந்து காலேஜ் படிச்சு நான் வந்து ஐபிஎஸ் தேர்வு எழுதும் பொழுது நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல எனக்கு பயிற்சி கொடுத்து ஒவ்வொரு மாதமும் எனக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா நிதி கொடுத்து நான் ஐபிஎஸ் பிரிலிமினரி பாஸ் பண்ணோன்னே இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எனக்கு நிதி கொடுத்து வரிசையா தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சரும் எனக்கு அந்த நிதி கொடுத்து உதவி செய்ததால் ஐபிஎஸ் தேர்விலே வெற்றி பெற்று இன்னைக்கு நான் எஸ்பியா இருக்கேன், இன்பா ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பீடி சுத்துற தொழிலாளியின் மகள் இன்னைக்கு எஸ்பியா ஐபிஎஸ் ஆபீசரா இருக்காங்கன்னா இப்படிப்பட்ட சாதனைகளை படைத்த ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. இப்படிப்பட்ட சாதனைகள் படைத்த நம் தலைவரை மீண்டும் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்கணும். ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊர்லயும் போய் பச்சை பஸ் கலர் பஸ்ஸா எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா லேகியம் வித்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த பழனிசாமி அவர் பஸ் பயணம் பண்றப்ப அவருக்கு என்ன பாட்டு தெரியுமா பாடுறாங்க? அவர் கிளம்புறப்ப ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. என்ன பாட்டுனா, சரித்திரம் படைத்தவன் பொதுமைகளை கண்டவன் எடப்பாடி பழனிசாமி சான் ச. இந்த பாட்டுக்கு அப்படியே நான் ஒரு பாட்டு போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மலக்குடிப்பட்டியில போட்டா தான் அது வெற்றி அடையும். ஏன்னா இந்த தாயா தாரமா பட்டிமன்றத்தை எனக்கு வெற்றி பெற செய்தது இந்த மலக்குடிப்பட்டி ஊரு. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப நான் ஒரு பாட்டு போட்டிருக்கேன். சரித்திரம் படைத்தவன் நான் போட்டிருக்கேன் பாட்டு. தரித்திரம் பிடித்தவன் பத்து தோல்வி கண்டவன், தரித்திரம் பிடித்தவன் பத்து தோல்வி கண்டவன், அமித்ஷாவிடம் கட்சியை அடகு வைத்து கெடுத்தவன். தரித்திரம் பிடித்தவன் பத்து தோல்வி கண்டவன், அமித்ஷாவிடம் கட்சியை அடகு வைத்து கெடுத்தவன், நாற்காலியின் அடியிலே நகர்ந்து சென்று விழுந்தவன், நாற்காலியின் அடியிலே நகர்ந்து சென்று விழுந்தவன், கூவத்தூரில் பிறந்தவன் கல்லாப்பட்டியை நிறைத்தவன், கூவத்தூரில் பிறந்தவன் கையாப்பட்டியில் நிறைத்தவன், நாலு வருஷம் தமிழ்நாட்டை திட்டமிட்டு கெடுத்தவன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மண்ணை கவ்வ போறவன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மண்ணை கவ்வ போறவன், அதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்க போகிறவர் திராவிட மாடல் முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் நம் தளபதி மு க ஸ்டாலின் என்று சொல்லி தரித்திரம் பிடித்த எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக சென்று பச்சை கலர் பஸ்ஸை எடுத்துக்கொண்டு அவர் விற்கின்ற அந்த பொய் லேகியத்தை யாராலும் அவர் யாரும் எந்த மக்களும் நம்பவில்லை. இன்று வரை நல்ல திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நேற்று கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் உங்கள் கனவை சொல்லுங்கள்னு ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் தமிழகம் முழுவதும் ஒவ்வொருடைய வீட்டு வீடுகளுக்கும் சென்று மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு மிச்சம் நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொறுப்பேற்று வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சென்னை கோட்டையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய கொடியை ஏற்றப் போகிறவர் நம் தளபதி மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் உதயசூரியன் உதிப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர்.